எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் pancake 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். இது கூட ஹனி, மேப்பிள் சிரப் அல்லது ஃப்ரூட்ஸ் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த pancake செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் baking powder, ½ teaspoon baking soda, இது கூட 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் 2 முட்டை உடச்சி யூஸ் பண்ணுறேன். ஒரு பெரிய பவுலில் உடச்சி 2 முட்டையும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு விஸ்கால நல்லா கலக்கிக்கலாம். இது கூட 2 கப் மில்க் சேர்த்துக்கணும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உருக்கி எடுத்த பட்டர் சேர்த்துக்கணும். இது கூட 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும். இதை விஸ்கால மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீ ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து கலக்கி விடலாம். எல்லாமே ஒன்றா பிளெண்ட் ஆகிற மாதிரி மெதுவாக கலக்கி விடலாம். இதை ரொம்ப ஹார்டாக கலக்கக்கூடாது, மெதுவாக கலக்கணும். அப்போதான் pancake ரொம்ப சாஃப்டாக போவிட்டு வரும். நான் இந்த பதத்துக்கு கலக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு நான்ஸ்டிக் தோசைக்கல்லில் பட்டர் அல்லது எண்ணெய் தடவிக்கிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். லோ மீடியம் ஹீட்டில் ஒரு பக்கம் வந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரியே மீதமுள்ள மாவில் pancake செய்து எடுத்துக்கலாம். இதே அளவு போட்டு செஞ்சிங்கன்னா 6லேருந்து 7 pancake கிடைக்கும். அடுக்கி வச்ச பேன்கேக்கு மேலே மேப்பிள் சிரப் அல்லது ஹனி சேர்த்துக்கலாம். இது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்பவே ஸ்வீட்டாகவும் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ரொம்பவே அருமையான pancake ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக எம்மியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.